தேனி மாவட்டத்துல ஓட்டப்பட்டி அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸா பணிபுரிந்து வந்தவர் வேல்முருகன். இவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோட தீவிர விசுவாசி. ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு போகும்போது கூட போலீஸ் யூனிஃபார்ம்ல உண்ணாவிரதம் இருந்தாரு. அதுக்கப்புறமா ஜெயலலிதா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்று வரும்போதும் போலீஸ் யூனிஃபார்ம்ல மொட்டை போட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா ஓபிஎஸ் ஓட ஆதரவாளராக மாறிய வேல்முருகன் சசிகலா முதல்வரா பதவியேற்க முயன்ற போது அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. சசிகலா முதல்வரா பதவியேற்றாங்கன்னா ஜெயலலிதா நினைவிடத்திலேயே சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறதாவும் அறிவிச்சாரு. இந்த மாதிரி அடிக்கடி சர்ச்சையில சிக்கியதால அவரை தேனி மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் சஸ்பெண்ட் செய்ய உத்தரவிட்டிருக்காரு. இது குறித்து போலீஸ் அதிகாரிகள் தெரிவிக்கும் போது, ஜெயலலிதா இருந்தவரை அவருடைய ஆதரவாளரா இருந்த வேல்முருகன் மீது மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. ஆனா தற்போது சசிகலாவுக்கு எதிராக பேட்டி அளிச்சதால அவரை சஸ்பெண்ட் செய்ய சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதனாலதான் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சசிகலாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால அந்த போலீஸ்காரரை வசமா பழி வாங்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.